அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 3வது இறை வார்த்தையின் முதல் வரி. அது மட்டும் அல்ல, துன்பங்களை தாங்கிக் கொள்வதிலும் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். இயேசுவே மெசியா, இயேசுவே கடவுளின் மகன் என்று இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கையால் இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளை நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம் கடவுளின் மாட்சியில் பங்கு பெறுவோம் என்ற நம்பிக்கையில் இந்த உலகில் பெரும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வருகிறோம். அது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்வில் துன்பங்கள் வரும்போது, துயரங்கள் வரும்போது இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் அருள் அந்த துன்பங்களை மகிழ்ச்சியோடு தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றலை நமக்கு தந்து நம்மை வழிநடத்தி செல்லும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவித்ததற்காக தலைமை சங்கத்தாரால் அடித்து காயப்படுத்தப்பட்ட திரு தூதர்கள் அந்த துன்பங்களை மகிழ்ச்சியோடு தாங்கிக் கொண்டார்கள் என்று திருத்தூதர் பணிகள் நூல் 5ஆம் அதிகாரம் 40 மற்றும் 41 இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்வில் துன்பங்கள் துயரங்கள் வரும்போது இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் அருள் அந்த துன்பங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றலை நமக்கு தந்து அந்த துன்பங்களை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளும்படி செய்கிறது, அந்த துன்பங்களை மகிழ்ச்சியோடு தாங்கிக் கொள்ளும்படி செய்கிறது என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஒருவேளை இன்று நம்முடைய வாழ்வில் துன்பங்கள் வரும்போது அந்த துன்பங்களை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள முடியாமல், அந்த துன்பங்களை மகிழ்ச்சியோடு தாங்கிக் கொள்ள முடியாமல் நம்முடைய வாழ்வில் துன்பங்கள் வரும்போது நாம் சோர்ந்து போவோம் என்று சொன்னால், நாம் தளர்ந்து போவோம் என்று சொன்னால், நாம் கடவுளின் அருளை இயேசு கிறிஸ்து வழியாக நிறைவாக பெற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்வோம். இயேசுவுக்காக இந்த உலகில் நாம் வாழும் போது நம்முடைய வாழ்வில் துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும், பாடுகள் வரும், வேதனைகள் வரும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட சமயங்களில் இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் அருள் இந்த துன்பங்களை மகிழ்ச்சியோடு தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றலை நமக்கு தந்து அது நம்மை நிறைவாக வழிநடத்தி செல்லும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாம் வரப்போகிற நாட்களில் இயேசுவுக்காக வாழும் போது நம்முடைய வாழ்வில் பாடுகள் உண்டு, துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் அருள் இந்த துன்பங்களை மகிழ்ச்சியோடு தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றலை நமக்கு தந்து நம்மை நிறைவாக வழி நடத்தும் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் இயேசுவுக்காக வாழ்வோம், இயேசுவுக்காக மட்டும் வாழ்வோம். அவ்வாறு இயேசுவுக்காக மட்டும் நாம் வாழும் போது நம்முடைய வாழ்வில் துன்பங்கள் துயரங்கள் வரும். ஆனால் இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் அருள் நம்மை நிறைவான பாதையில் வழி நடத்தி செல்லும். இவ்வாறு நாம் இயேசுவுக்காக இந்த உலகில் வாழும் போதும் இயேசுவுக்காக நம்முடைய வாழ்வில் வரும் துன்பங்களை கடவுளின் அருளால் நாம் மகிழ்ச்சியோடு தாங்கிக் கொண்டு இந்த உலகில் நாம் வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் அப்பா உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த உலகில் நாங்கள் உமக்காக வாழும் போது இந்த உலகில் எங்கள் வாழ்க்கையில் வரும் பாடுகளை தாங்கிக் கொள்ள இயேசு கிறிஸ்து வழியாக நீர் எங்களுக்கு கொடுத்த அருள் போதும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் இந்த உலகில் உமக்காக வாழ்ந்து எங்கள் வாழ்வில் வரும் துன்பங்களை இயேசு கிறிஸ்து வழியாக நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த கடவுளின் அருளால் எங்கள் வாழ்வில் வரும் துன்பங்களை மகிழ்ச்சியோடு தாங்கி நாங்கள் செல்லும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.